ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழில் நூல்வெளி, அதாவது சிக்ஸ் டு டென்த்தில் பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் மூணு ஆசிரியர் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோலையும் மூணு ஆசிரியர் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராஜ மார்த்தாண்டன். இவர் வந்து கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர். ஸோ இவர் வந்துட்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவர் வந்து பன்முக திறன்கள் பெற்றவர். அதாவது ராஜ மார்த்தாண்டன் அப்படிங்கிறவர் கீழ்கண்ட கூற்று எது சரின்னு கேட்கலாம். ஸோ இவர் வந்து ஒரு கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர், சரிங்களா? அது மாதிரி கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். ஸோ கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா ராஜ மார்த்தாண்டன். இந்த ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். ஸோ ராஜ மார்த்தாண்டன் எழுதிய எதற்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள். அது மாதிரி இவர் நடத்திய சிற்றிதழ் வந்து கொல்லிப்பாவை. அப்புறம் வந்துட்டு இவர் வந்து சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். ஸோ சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியவர் யாருன்னு கேட்டால் இந்த ராஜா மார்த்தாண்டன் தான். அது மாதிரி இவர் எழுதிய இன்னொரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிற கவிதையும் இவர் எழுதியிருக்காரு. ஸோ நீங்கள் ராஜ மார்த்தாண்டன் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர். அது இல்லாமல் இவர் வந்துட்டு கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு சிற்றிதழை நடத்தியிருக்காங்க. இவர் வந்துட்டு தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். எந்த நூலுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள். அது இல்லாமல் இவர் சிறந்த தமிழ் கவிதைகள் எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக்கியிருக்காரு. அந்த நூலோட பேர் வந்து கொங்குதேர் வாழ்க்கை. அது இல்லாமல் இவர் எழுதிய இன்னொரு கவிதை நூல் தான் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். அடுத்து ரெண்டாவது ஆசிரியர் பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது ஆசிரியர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான் திருவள்ளுவர், சரிங்களா? இந்த திருவள்ளுவர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருக்குறளை தந்தவர் தான் திருவள்ளுவர். இவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர், சரிங்களா? இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார். இதெல்லாம் வந்துட்டு திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். அடுத்தது தமிழ் நூல்கள் வந்து திரு எனும் அடைமொழியோடு வருகிற முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், சரிங்களா? ஸோ திரு அப்படிங்கிற ஒரு அடை அடைமொழியோட வரக்கூடிய முதல் தமிழ் நூல் எதுனா திருக்குறள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகம் அந்த மாதிரிலாம் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்த நூல் வந்து திருக்குறள். உங்களுக்கான ஒரு கொஸ்டின், திருக்குறள் இதற்கான இலக்கண குறிப்பு தெரிஞ்சா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா மு முப்பால் பிரிவுகளை கொண்டது. அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் எனும் மூன்று பகுப்புகளை கொண்டது தான் இந்த திருக்குறள். இதுல வந்து அறத்துப்பால் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரத்தையும், பொருள் வந்து எழுபது அதிகாரத்தையும், இன்பத்துப்பால் வந்து இருபத்தி ஐந்து அதிகாரத்தையும் கொண்டிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். இந்த நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்லையும் அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் திருக்குறள்ல மொத்தமா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலுக்கு வந்து முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி போன்ற பிற பெயர்களும் உண்டு, சரிங்களா? ஸோ திருக்குறளோட வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, இதெல்லாம் வந்து திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள்.
அடுத்து மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா காவர் பெண்டு அப்படிங்கிற ஒரு சங்கற்கால பெண்பார் புலவர் இருந்திருக்காங்க. ஸோ காவர் பெண்டு அப்படிங்கிறவங்க சங்ககால பெண்பார் புலவர். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர். அதாவது இந்த காவர் பெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர். கல்வியில் தேர்ச்சியும் கவிப்பாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு பாடல பாடக்கூடியவங்க. சரிங்களா? ச ஸோ இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. ஸோ புறநானூற்றில் காவற்பெண்டு அப்படிங்கிற சங்ககால பெண் புலவர் பாடிய எத்தனை பாடல்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு. புறநானூறு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது எட்டு தொகை நூலில் ஒன்று. இந்நூல் வந்து பார்த்திங்கன்னா பண்டை கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகிறது. இதில் வந்து இந்த காவற்பெண்டு எழுதிய பாடல் வந்து எண்பத்தி ஆறாவது பாடலாக இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது காவற்பெண்டுங்கிறவங்க வந்து சங்ககால பெண் புலவர். இவங்க வந்து வீரத்தை பற்றி பாடியிருக்காங்க. இவங்க வந்துட்டு சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிளியின் செவிலித்தாயாக விளங்கியிருக்காங்க. அது இல்லாமல் இவங்க பாடின ஒரே ஒரு பாடல் மட்டும் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அந்த பாடல் வந்து புறநானூற்றில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறாவது பாடலாக இடம்பெற்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.